பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தொகுதியில் தனியார் பள்ளியில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். இளவரசன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பா அமருத், தமிழகம் முழுவதும் தற்பொழுது காலாண்டு விடுமுறை விடப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி அளித்திருந்தார். அதே போல பள்ளி கல்வித்துறை நிர்வாகமும் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட பொன்மலைப்பட்டியில் உள்ள தனியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று சிறப்பு வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுவதாகவும் மாணவிகள் தவறாது பள்ளிக்கு வந்துவிட வேண்டும் எனவும் ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் பெண்கள் மாணவிகள் தொடர்ந்து இன்று பள்ளிக்கு வந்த வண்ணம் இருக்கின்றனர். தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறையில் சிறப்பு வகுப்பு நடத்தக்கூடாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருந்தும் திருவெறும்பூர் தொகுதியிலேயே இதே போன்று நடப்பது பெற்றோர்கள் மத்தியில் நம்ம மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி கல்வித்துறையுடைய உத்தரவை காற்றில் பறக்கவிட்ட தனியார் பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல காலாண்டு விடுமுறையின் போது பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் பல்வேறு இடங்களுக்கு வெளியூர்களுக்கு மற்றும் சுற்றுலாவுக்கு செல்ல இருக்கும் நிலையில் இது போன்ற காலாண்டு விடுமுறையை சிறப்பு வகுப்பு நடத்துவது ஏன்? தமிழக அரசு உத்தரவு ஏன்? அதாவது பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சருடைய சொந்த தொகுதியிலே காற்றில் பறக்க சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் பள்ளிக்கல்வித்துறை உடனடியாக இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் மத்தியில் கோரிக்கை எழுந்துள்ளது. அமரர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.